சிலர் தன் வாழ்நாள் முழுவதும் இணைபிரியாத நட்புடன் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் முதல் சந்திப்பு சற்று காரசாரமாகவே அமைந்திருக்கும். சின்ன கோபம், முறைப்பு என்று. திரையுலகில் நட்பிற்கு இலக்கணமாய் வாழ்ந்து மறைந்தவர்கள் நம் மனதில் இன்னும் வாழ்ந்து வருபவர்கள்தான் எம். எஸ். வி. மற்றும் கண்ணதாசன் அவர்கள். கன்னியின் காதலி படத்தில்தான் பாடலாசிரியராக கண்ணதாசன் அவர்கள் அறிமுகம். பாடல் எழுத ஆரம்பித்தார் அதே படத்தின் உதவி இசை இயக்குனர் எம். எஸ். வி. அவர்கள். மெட்டை வாங்கி வரச் சொல்லி இசையமைப்பாளர் அனுப்பவும் எம். எஸ். வி. சென்று மெட்டை வாங்கி வாசிக்க, அதில் பல்லவி காரணம் தெரியாமல் உள்ளம் களி கொண்டு கூத்தாடுதே என்று எழுதித்தர, என்ன இது களி, கூத்து, இதன் அர்த்தம் என்ன, மாற்றி எழுதிக் கொடுங்கள் என்று கேட்கவும் முறைத்தார் கண்ணதாசன் அவர்கள். அச்சமயம் அங்கு வந்த உடுமலை நாராயண கவியிடம் சொல்ல, கவிஞரிடம் மாற்றித்தர சொல்லியும் கண்ணதாசன் அவர்கள் மாற்றவே இல்லை. அங்கேயே இருந்தார் எம். எஸ். வி. அவர்களும். மீண்டும் வந்த கவி வரிகள் மாற்றித் தந்தாரா என்று கேட்க, இல்லை என்று பரிதாபமாக சொன்னார் எம். எஸ். வி. அவர்கள். கவி அவர்களோ, சரி, காரணம் தெரியாமல் உள்ளம் சந்தோஷம் கொண்டு கொண்டாடுதே என மாத்திக்கோ என்று சொல்ல, இந்த வரிகளால் எம். எஸ். வி. சந்தோஷம் அடைய, இப்பதான் சார் ரொம்ப சரியா இருக்கு என்று சொல்லிவிட்டு பாடலுடன் சென்றார் எம். எஸ். வி. அவர்கள். இப்படி முதல் சந்திப்பு முட்டிக்கொண்டே போன போதும் அது அடுத்தடுத்த படங்களில் சில முரண்களும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவந்த எம். ஜி. ஆர். மற்றும் சாவித்திரி நடித்த மகாதேவி படத்தில்தான் இருவரும் சிநேகிதர்களாய் மாறிப்போனார்கள். இப்படத்தின் திரைக்கதையும் கண்ணதாசன் அவர்களுடையதுதான். இதன் பிறகு மிகவும் நெருக்கமானவர்களாக மாறிப்போய் ஒருமையில் பேசும் அளவு அன்புடன் இருந்தார்கள். தனது இறுதி காலம் வரை நட்பிற்கு இலக்கணமாகவும் மாறிப்போனார்கள் இவர்கள். சொல்லடி அபிராமி என்ற பாடலை எழுத கவிஞர் அழைக்கப்பட்டு இருந்தார். வெகு நேரம் வரை பாடலை எழுதாமல் யோசித்த வண்ணம் இருக்க, கவிஞரை நெருங்க முடியாமல் அனைவரும் கையை பிசைந்து கொண்டு நிற்க, எம். எஸ். வி. அவர்கள் தனது பாணியில், டேய் நீயோ சாமி கும்பிடாதவன், உன்னை போய் அபிராமி பற்றி பாட்டு எழுத சொன்னா எப்படி எழுதுவ? பாட்டு எழுத உன்னை கூப்பிட்டாங்க தெரியுமா, அவங்கள சொல்லணும் என்று சீண்டிவிட, அவ்வளவுதான், வந்துவிட்டாள் அபிராமி. சொல்லடி அபிராமி என்ற அப்பாடல் பக்தி பரவசம் மிக்க பாடலாக வாராயோ ஒரு பதில் தாராயோ என்று அபிராமியை நம் கண் முன்னே காட்டிய பாடல் அது. இப்படி பல சமயங்களில் ட்வீஸ் செய்துதான் கவிஞரிடமிருந்து பாடலை பெறுவாராம் எம். எஸ். வி. அவர்கள். தன்னுடன் பணியாற்றிய இயக்குனர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் எம். எஸ். வி. உட்பட தான் இறந்துவிட்டதாக கூறி மரண ஒத்திகை பார்த்தவர் கவிஞர் அவர்கள். அனைவரும் புலம்பிக் கொண்டு வர எம். எஸ். வி. சொல்லவே வேண்டாம். நான் என்ன பண்ணுவேன், இனி யார்கிட்ட பேசுவது, சண்டை போடுவது என கார் வந்த நெடுகிலும் ஒரே புலம்பலாம். வந்து பார்த்தால் சோபாவில் சாய்ந்தபடி வந்ததே கோபம். மற்றவர் என்ன கவிஞரே விளையாட்டு இது என்றனர். எம். எஸ். வியோ என்னடா இது இப்படி என்று கொட்டி தீர்த்து அழுதுவிட்டாராம். நான் உங்களுடன் அப்பப்ப முறைப்பு, சண்டை, கோபம் என எல்லாம் நடக்குது. உங்களின் என் மீதான அன்பை தெரிந்து கொள்ள சோதித்தேன் என்று மெல்லிய சிரிப்புடன் கூறினாராம் கவிஞர் அவர்கள். இனி இதுபோல் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றார்களாம் எல்லோரும். ஒருமுறை தீபாவளி அன்று மக்கள் திலகத்திடம் இதே மரண ஒத்திகைதான். பதறி அடித்து எம். ஜி. ஆர். அவர்கள் வர, உங்களோடு பேசிக்கொண்டு இந்த பலகாரங்களை சாப்பிட நினைத்தேன். சாப்பிட வாங்க என கூப்பிட்டால் வருவீங்களா? மாட்டீர்கள். உங்கள் வீட்டில் இது எல்லாம் செய்வார்களா என்று கூட எனக்கு தெரியாது. மக்கள் திலகத்திற்கு கோபம் வந்தாலும் கவிஞரின் அன்பையும் விளையாட்டுத்தனத்தையும் கண்டு ரசித்ததுடன் கவிஞருடன் நிதானமாக அமர்ந்து பேசி சாப்பிட்டுவிட்டு வந்ததுடன் இதுபோல் இனி விளையாடாதீர்கள் என்று கூறிவிட்டே கிளம்பினாராம் மக்கள் திலகம் அவர்கள். இதற்கும் கவிஞரின் புன்னகைதான் பதில். கவிஞருக்கு அப்பப்போ பிணக்கு வரும் சக நண்பர்களுடன். ஆனால் அதையும் தாண்டி நட்பும் அன்புதான் பெரிதாக இருந்தது என்பதற்கு கவிஞர் காலத்து நண்பர்களும் மனிதர்களுமே சிறந்தவர்களாய் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இச்சம்பவங்கள் ஒரு உதாரணமாய் திகழ்கிறது இன்றளவிலும். இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.